Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலோட செகண்ட் வீடியோ தாங்க இது. இன்றைக்கி ஒரு ரியல் சம்பவத்தோடு நான் வந்திருக்கேன். என்னடா வாய்ஸ் புதுசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்கன்னு தெரியும். எங்கள் சேனலில் மொத்தம் 3 பேருங்க. மும்பையிலேருந்து ஜெயிலூருக்கு போன 2 ஃப்ரெண்ட்ஸுக்கு நடந்தது தாங்க இந்த நிகழ்வு. இந்த சம்பவம் வந்துட்டு அக்டோபர் மாதம் 2008 நடந்தது. இந்த இன்சிடெண்ட்டை நம்மளுக்கு ஷேர் பண்ணது வந்துட்டு கார்த்திக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கார்த்தி கார்த்தி இல்லைங்க. Fun aside. சரி, நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இவர் வந்துட்டு தமிழ் தாங்க. ஆனால் இவர் மும்பையில் போயிட்டு செட்டில் ஆயிருந்திருக்காரு. இவருக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்திருக்காருங்க. அவர் பேர் வந்துட்டு திலக். இவருக்கும் இவரோட ஃப்ரெண்டுக்கும் ஒரு 20 to 22 வயசு வரைக்கும் இருந்திருக்குங்க. அப்ராக்சிமேட் 20 to 22 அப்படி இருந்திருக்கும். 2008 இது. ஒரு நாள் வந்துட்டு திலக் வந்துட்டு அவரோட சொந்த ஊர் நேட்டிவ்க்கு கூப்பிட்றாரு. யாரை? நம்ம கார்த்திகை வந்துட்டு கூப்பிட்றாரு. டே வாடா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு. நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டா யோசிக்காமல் ஓகே ஓகேன்னு தலையாடிட்டு போயிடுவோமே, அதே மாதிரி இவருக்கும் இந்த கார்த்திக்கும் வந்துட்டு இந்த ட்ராவல் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால காலேஜ் இல்லையா, காலேஜ் பசங்க அப்படி தான் இருப்பாங்க. அதனால வந்துட்டு இவர் திலக்கு கூப்பிட்ட உடனே இவர் வந்துட்டு கார்த்திக் வந்துட்டு ஓகேடா டே வாடா போகலாம் அந்த மாதிரி போயிட்டாங்க. கிளம்பிட்டாங்க. கிளம்பியாச்சு. பஸ் ஸ்டாப்புக்கு போயாச்சு. பஸ்ஸில் ஏறி உக்காந்தாச்சு. ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. பஸ்ஸில் உட்காந்து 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 நொந்து சுண்ணாமாகி கடைசியில் ஜெயிலூர் கொண்டு வந்து விட்டாங்கங்க. நான் நினைக்கிறேன் நடுவில் வந்துட்டு அபுன்னு வந்துட்டு ஒரு மவுண்ட் அபு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளேஸ் இருக்குது. எனக்கு ஷேர் பண்ணவர் கூட வந்துட்டு சரியாக அவருக்கும் தெரியல அப்படின்னு சொன்னார். சரியாக சொல்லலைங்க. எனக்கே அவர் வந்து சரியாக சொல்லலை. ஜெயிலூரில் வந்து இறங்குறாங்க. அதே மாதிரி இந்த கார்த்திக் நினச்ச மாதிரியே அந்த பிளேஸ், அவர் இமேஜினேஷன் பண்ண மாதிரி அந்த பிளேசஸ் எல்லாம் இருக்குது. டேரெக்டாக வந்துட்டு திலக்கோட கிராமத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து சேர்ந்துட்டாங்கங்க. நைட்டான காரணத்தினால வந்துட்டு சரி ஓகே எக்ஸ்ப்ளோரேஷன்லாம் நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு போய் படுத்து தூங்கிடலாம், டயர்டாக வேற இருக்குது அப்படின்னு 2 பேருமே யோசிக்கிறாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் தூங்கியிருக்காங்கங்க. திருப்பி வந்துட்டு காலையில் எழுந்துச்சி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு தூங்கியிருக்காங்க. ஓகே, காலையிலையும் ஆயிடுது. எக்ஸ்ப்ளோரும் பண்ண கிளம்பிட்டாங்கங்க நம்ம திலக்கும் கார்த்திக்கும் சேர்ந்து. எக்ஸ்ப்ளோர்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லா பிளேஸையும் சுற்றி பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. இந்த டைமில் வந்து நம்ம கார்த்திக்கு ஒரு முக்கியமான வேலை வருதுங்க. மேபி வீட்டில் இருக்கவங்க கூப்பிட்ருக்கலாம், ஏதோ ஒரு முக்கியமான வேலை. அதனால வந்துட்டு நம்ம ஜெயிலூர்லேருந்து சீக்கிரமாக நம்ம கிளம்பணும் மும்பைக்கு அப்படின்னு நம்ம திலக்கிட்ட சொல்லியிருக்காருங்க. அப்போ நம்ம திலக் இருந்துட்டு, டேய் இப்போ தானடா வந்திருக்கோம், இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணு, இங்கே இரு அப்படின்னு வந்துட்டு இவர் திலக் வந்து சொல்லியிருக்காருங்க. அதுக்கு நம்ம கார்த்திக் வந்துட்டு, டேய் எனக்கு வேலை இருக்குடா, இந்த மாதிரி முக்கியமான வேலை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லவும் நம்ம திலக் வந்துட்டு சரி ஓகே நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாருங்க. அந்த ஈவினிங்கே, கிராமம் வேறு, ஈவினிங் டைம் வேறு, அதுக்கப்புறம் நைட் ஆகிடும் இல்லையா. சும்மாவே வந்துட்டு கிராமத்துலலாம் வந்துட்டு வண்டியே வராது.
ரிக்ஷாவாகட்டும், எது கார் ஆகட்டும், எதுனாலும் இருக்கட்டுமே வராது. இந்த சின்ன சின்ன கிராமத்துலலாம் வராது இல்லையா? அதே மாதிரி இவரும் நின்று நின்று பார்த்துருக்காங்க, வரவே இல்லை. எந்த ஒரு ஆட்டோவும் வரல, காரும் வரல, டாக்ஸியும் வரல, ஒன்றுமே வரல. கிராமம் இல்லையா, எப்படி வரும்? திலக்கோட பக்கத்து வீட்டில் ஒரு வேன் டிரைவர் இருந்திருக்காருங்க. ஓகே சரி ஓகே, நின்று நின்று பிரயோஜனம் இல்லை, லிஃப்ட்டு கேட்கவும் ஒரு வண்டி இல்லை, சரி ஓகே நம்ம அவர்கிட்டே நம்ம போய் கேட்டுருவோம், வண்டி வாடகைக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம போயிட்டு வந்துடலாம் அந்த மாதிரி வந்துட்டு டிசைட் பண்ணிவிட்டு திலக்கு போயிட்டு நம்ம பக்கத்து வீட்டில் வேன் டிரைவர்கிட்ட கேட்டிருக்காருங்க. திலக் போயிட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காருங்க நம்ம வேன் டிரைவர்கிட்ட, ப்ளீஸ் கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் எமர்ஜென்சியாக இருக்குது, கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை இருக்குது, போயே ஆகணும், இன்றைக்கே போய் ஆகணும் அப்படின்னு ரொம்ப கேட்டிருக்காருங்க. அப்போ கேட்குறப்போ ஃபஸ்ட்டு இந்த வேன் டிரைவர் வந்துட்டு நான் வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆனால் நம்ம கார்த்திக் இருந்துட்டு நான் உனக்கு டபுள் மடங்கு பே பண்ணுறேன், நீ வா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இவர் சொன்ன அந்த காரணத்துக்காக ஓகே நான் வரேன், அவருக்கு குஷி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஓகே வரேன் அப்படின்னு ஒத்துட்டு இருந்திருக்காருங்க. ஃபுல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் ஃபுல் போட்டு மட்டையாயிட்டு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வேனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இவரோட வேன் சத்தம் வந்துட்டு வேன் ஸ்டார்ட் பண்ணுற சத்தம் வந்துட்டு கேட்டுட்டு பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்துட்டு வந்திருக்காங்க. எங்கேப்பா போகிறீங்க, இந்நேரத்துக்கு எங்கே போகிறீங்க, இந்நேரத்துக்கு கிளம்புனா வந்துட்டு இருட்டாயிடுமே, எங்கே போகிறீங்க அப்படின்னு வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஒரு வயசான ஒரு பாட்டி வந்துட்டு கேட்டிருக்காங்க, எங்கே போகிறீங்க, இந்நேரத்துக்கு நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்ட அடுத்த நிமிஷமே வந்துட்டு கார்த்திக்கிட்டேருந்து ரிப்ளை வந்திருக்கு, இந்த மாதிரி நான் போயே ஆகணும், எனக்கு வேலை வந்திருக்கு, எனக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் ஒர்க் வந்திருக்கு, நான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அந்த வயசான பாட்டி வந்துட்டு எவ்வளோ மறுத்துருக்காங்கங்க, வேணாம் இந்த சைடு போகாதீங்க, அந்த அந்த ரோடு சைடு நீங்கள் போகாதீங்க, நிறைய பேருக்கு அமானுஷமாலாம் நடந்திருக்கு, நிறைய பேர் மோசமான முறையிலலாம் இறந்து போயிருக்காங்க, நீங்கள் அந்த ஏரியாக்கே நீங்கள் போகாதீங்க, காலையில் விடிஞ்சதும் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்கங்க. கார்த்திக் நினச்சிக்கிறாரு வயசானவங்க இல்லையா, அதனால வந்துட்டு கட்டுக்கதைகளெல்லாம் ரொம்ப நம்புவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இவர் அதை அசால்ட்டாக விட்டுட்டு நீங்கள் வண்டி எடுங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. வண்டி எடுத்துட்டு ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் போகிறாருங்க. அதுக்குள்ளே நம்ம திலக் வந்துட்டு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு காரோட பேக் சீட்டில் போய் தூங்க போகிறாருங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து இந்த வேன் டிரைவர் கூட நல்லா அரட்டைங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக சிரித்து பேசிட்டு வந்துட்டுருக்காங்க. ஜாலியாக பேசிட்டு ஒரு 5 கிலோமீட்டர் கூட அவங்க தாண்டி போகிறாங்கங்க. போகும்போது அந்த ரோடெல்லாம் குண்டு குழி எல்லாமே இருக்கும் இல்லையா, அதான் ஸ்லோவாக தான் போகுது வண்டி, வேன் வந்துட்டு ஸ்லோவாக போகுது. அந்த டைமில் வந்துட்டு யாரோ பேக் சீட்லேருந்து வா வா வா, நம்ம கார்த்திக் மட்டும்தான் இந்த குரல் கேட்குதுங்க. ஏதோ வா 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 அப்படி அந்த குரல் கார்த்திக் மட்டும்தான் கேட்குது. கார்த்திக் அப்படியே வேன் டிரைவர் பக்கம் திரும்பி, யோ அதை நீ கேட்டியாயா, யாரோ என்னை வா வான்னு கூப்பிட்றாங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம கார்த்திக் வந்துட்டு பயந்துட்டு சொல்லியிருக்காரு நம்ம வேன் டிரைவர்கிட்ட. அவன் வேன் டிரைவர் நினைக்கிறாரு, இந்த பையன் கிடந்துக்கிட்டு ஒளர்றான், இருட்டை பார்த்தோன்னே பயம் வந்துருச்சு போல், சின்ன பையன் கிடந்துட்டு ஒளர்றான் அப்படின்னு வந்துட்டு இந்த வேன் டிரைவர் நினச்சிட்றாருங்க. சரி, வேன் டிரைவரும் வந்துட்டு எதுவுமே ஆன்சர் பண்ணாத காரணத்தினால வந்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே அவரும் விட்டுடுறாரு. ஏதோ ஆன்சர் பண்ணாத காரணத்தினால சரி நம்ம பிரம்ம தான் போல இருக்குது, யாரோ வாவான்னு கூப்பிட்ற பிரம்ம தான் போல இருக்குன்னு நம்ம கார்த்திக்கும் வந்துட்டு அப்படியே அசால்ட்டாக விட்டுடுறாருங்க. இப்போ நம்ம வேன் டிரைவருக்கு ஒரு அமானுஷமான ஒரு சம்பவம் நடக்குதுங்க. அப்படி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ஷோல்டரில் அப்படியே ஒரு மனுஷன் வந்துட்டு கை வச்சு ஒரே இழு இழுத்தா எப்படி வலிக்கும் அதே மாதிரி இழுத்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆயிருக்குங்க. அதே வலியும் ஏற்பட்டிருக்கு. யாருக்கு? இந்த நம்ம வேன் டிரைவருக்கு. நம்ம வேன் டிரைவருக்கு அல்லே இல்லைங்க, அங்கேயே ஆன் அப்படியே கத்திட்டாரு. அடுத்த செகண்டே வந்துட்டு நம்ம கார்த்திக் வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டு அவரும் பயந்து தாங்க போயிருக்காரு. அதான் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாரு. அப்போ அந்த வேன் டிரைவர் வந்துட்டு திருப்பி சொல்கிறாரு, பா நீ சொன்னதெல்லாம் உண்மைதான், என்னையும் இப்போ ஏதோ பிடிச்சி இழுத்த மாதிரி இருந்துச்சு, அந்த வலியும் கூட இருக்குது இப்போது அப்படின்னு வந்துட்டு நம்ம வேன் டிரைவரும் சொல்கிறாருங்க. திலக்குக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியலைங்க. அவங்க டீப் ஸ்லீப்பில் இருக்கார் அவர். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துக்கிட்டே வந்துட்டு அந்த ரோட்டை பார்த்து நம்ம வேன் டிரைவரும் அப்படியே ஓட்டிகிட்டே இருக்காருங்க. நம்ம பக்கத்தில் வந்துட்டு கார்த்திக்கும் பயந்த மணிக்கு அப்படியே உட்காந்துருக்காருங்க. கார்த்திக் வந்துட்டு பயந்து போயிருக்கார் இல்லையா, அதனால வந்துட்டு வேன் டிரைவர் கிட்ட சொல்கிறாரு, பா நம்ம எப்படின்னா உயிர் தப்பிச்சு போய் சேர்ந்துடணும், நம்ம எது இந்த வழியிலே மாட்டிடக்கூடாது, கொஞ்சம் சீக்கிரம் ஆக்சிலேட்டரை அழுத்து அப்படின்னு நம்ம கார்த்திக் சொல்கிறாருங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம வேன் டிரைவர் வந்துட்டு ரொம்ப பயந்துட்டாருங்க. அதனால் ஆக்சிலேட்டரை போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்துறாருங்க அவர். வில்லேஜ் ரோடுனாலே உங்களுக்கே தெரியும், குண்டு குழி தான் இருக்கும், தார் ரோடெலாம் இருக்காது, மண் ரோடு தான் இருக்கும். அதனால வந்துட்டு வண்டி வந்துட்டு கொஞ்சம் மெதுவாகவே தான் போயிருக்குங்க. ஒரு கிலோமீட்டருக்கு எந்த ஒரு அமானுஷ்ய சம்பவமுமே நடக்காமல் அப்படியே சேஃபாக வந்துட்டே இருக்காங்கங்க. ஆனால் 1 கிலோமீட்டர் தாண்டின அப்புறமா, இந்த 1-1.5 கிலோமீட்டர் தாண்டின அப்புறமாவே ஏதோ தூரத்தில் தான் அவங்க ஏதோ அப்நார்மலாக பார்க்குறாங்க. பேரநார்மல் ஆக்டிவிட்டி அங்கேருந்தான் ஸ்டார்ட்டே ஆகுது சொல்லப்போனால். கண்ணாடி மூலியமாக ஒரு பயங்கரமான ஒரு சம்பவத்தை அவங்க பார்க்குறாங்கங்க. அவங்க வாழ்நாள்லே அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை அவங்க பார்த்ததே இல்லைன்னு தான் சொல்லணுங்க. ஒரு கருகிய உருவங்க, பிளாக் கலரில் மெயின் ரோட்டில் நடு ரோட்டிலங்க அப்படியே நிற்கிது. நின்று அவங்களே பார்த்த மணிக்கு அப்படியே நிற்கிதுங்க. அந்த உருவத்தை பார்த்த இந்த வேன் டிரைவருக்கும் கார்த்திக்கும் முழிக்கிறாங்கங்க. வேர்த்து போயிட்டு பயத்தில் அப்படியே நடுங்குறாங்கங்க. அந்த வேன் வந்துட்டு கிட்ட நெருங்கி போயிட்டே இருக்குங்க. பிரேக்கும் அடிக்க முடியாது. பிரேக் அடித்தா ஐயோ நடு ரோட்லேயே நின்று போயிடுமோன்னு ஒரு பயம் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே. அதனால் ஆக்சிலேட்டர் அழுத்தி அழுத்தி அவங்க அந்த உருவத்துக்கிட்ட போய்கிட்டே இருக்காங்கங்க. வேன் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உருவத்தை நெருங்கி போய்கிட்டு இருக்கும்போது அந்த உருவம் வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் வந்துட்டு நடந்துட்டுருக்க மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. அந்த வேன் வந்துட்டு பிரேக் போடாமல் தாங்க போயிட்டுருக்கு. ஏன் அவங்க பிரேக் போட்டு நிறுத்தலை, ஏன் அவங்க நடு ரோட்டில் நிறுத்தலைன்னா, நைட் நேரம் வேறு, சப்போஸ் நிறுத்தி அந்த கார் எடுக்க முடியாமல் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பயந்துட்டு வந்துட்டு அவங்க ஆக்சிலேட்டர் கொடுத்து போய்கிட்டே இருந்திருக்காங்கங்க. நம்ம வேன் வந்துட்டு கிட்ட நெருங்கி போயிட்டுருக்குங்க. நம்ம வேனுக்கும் அந்த உருவத்துக்கும் ஒரு 10 ஸ்டெப்பு தான் இருந்திருக்கும். அந்த சமயத்தில் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பயத்தில் அவங்க வந்துட்டு நம்ம வண்டி டிரைவர் இருக்கார் இல்லையா, அவர் ஆக்சிலேட்டரை ஃபோர்ஸாக கொடுத்துட்றாருங்க. கொடுத்த அடுத்த செகண்டே நம்ம அந்த வண்டி வந்துட்டு அந்த உருவத்து மேலே ஏறிடுச்சு போல இருக்குங்க. ஆனால் வேனுக்கு எந்த வித டேமேஜும் ஆகலை, ஸ்மூத்தாக தாங்க போயிட்டு இருந்திருக்கு. அந்த உருவத்து மேலே ஏற்றியும் கூட ஒரு 200 மீட்டர் தூரம் போன உடனே நம்ம அந்த வண்டி வேன் டிரைவர் வந்துட்டு அந்த சைட் மிரர் அதில் பார்த்துருக்காருங்க. சைட் மிரரில் பார்த்த அந்த வேன் டிரைவருக்கு ஒரு பெரிய ஷாக்குங்க. அதே உருவங்க அப்படியே அதே இடத்துல நின்ன மேனிக்கு அந்த காரை அப்படியே உத்து, அதாவது அந்த வேனை அப்படியே உத்து பார்த்துட்டு இருந்திருக்குங்க. இதை பார்த்த வேன் டிரைவர் வந்துட்டு ஐயோ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. அதை பார்த்து நம்ம கார்த்திக் வந்துட்டு சும்மாவே வந்துட்டு பயத்தோட உச்சகட்டத்துக்கே அவர் போயிட்டாருங்க. எல்லாம் எதுவுமே தெரியலைங்க நம்ம திலக்குக்கு. ரொம்ப ஆழ்ந்த தூக்கம் போல இருக்குங்க அவருக்கு. கார்த்திக்கும் வேன் டிரைவரும் அவங்களோட கடவுளை வேண்டிட்டு, குலதெய்வத்தை வேண்டிட்டு, சாமியெல்லாம் வேண்டிட்டு வேனில் வந்துட்டு திருநீர் இருந்திருக்கும் போல இருக்குங்க. ஸோ அந்த திருநீரை எடுத்து வச்சுட்டு எப்படியோ தப்பிச்சு வந்திருக்காங்கங்க அந்த இடத்த விட்டு. எப்படியோ மும்பை வந்து சேர்ந்துருக்காங்கங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு திலக் கிட்ட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காருங்க. திலக்கும் பயந்துட்டா இருந்தாங்க சொல்லணும். அவருக்கும் வந்துட்டு அல்லே இல்லை. இப்போவும் அந்த சம்பவத்தை நினச்சா எனக்கு பயமாக தான் இருக்கும். எனக்கு பேய் நம்பிக்கையே இல்லாமல் இருந்துச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா நான் இதெல்லாம் ரொம்ப நம்புகிறேன்னு வந்துட்டு கார்த்திக் என்கிட்ட இது மாதிரி சொல்லி முடிச்சாருங்க. இந்த வீடியோவை பற்றி, இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பாய்.